ஊழியங்கள்ல எல்லாமே கெட்ட ஊழியங்கள் கிடையாது, எல்லாமே நல்ல ஊழியங்களும் கிடையாது. ரெண்டு முனைகளும் இருக்கிறது. நான் சில ஊழியர்களை நான் நெருக்கத்துல நான் அறிந்திருக்கிறேன், பேர் சொல்ல விரும்பல. ஒரு பெரிய ஒரு சபை போதகர், அந்த போதகர் அவருடைய குடும்பம் மாதாந்திரத்துக்கு ரேஷன் பொருள்களோ அல்லது மற்ற பர்ச்சேஸ் வாங்குவதற்கு ஃபாரினுக்கு போவாங்க, வெளிநாட்டுக்கு போவாங்க. மாசந்தோறும் மாசந்தோறும் போய் அங்கே பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வருவார்கள். எனக்கு 100% அதனுடைய உண்மை எனக்கு தெரியும். அப்ப ஒவ்வொரு முறை விமானத்துல ஒரு நாட்டுக்கு போய் மாசந்தோறும் அந்த நாட்டில் போய் பர்ச்சேஸ் பண்றதுக்காகவே ஒரு துணிமணிகளோ அல்லது அந்த மாதத்துக்குண்டான காரியங்களோ எல்லாம் ஃபாரின் பொருள்கள் இங்கே கிடைக்கும் நமக்கு. ஆனா அவர்கள் அங்க போய்தான் வாங்க வேண்டும். அதுவும் குடும்பமா போவாங்க, ஒரு 4-5 பேர் 7-8 பேர் போவாங்க, பொருள் வாங்க மாத்திரம் போவாங்க. இது அவர்களுடைய சொந்த பணமா இருந்தா பரவாயில்ல, அது அவர்கள் இயற்கையிலே ஒரு பெரிய பணக்காரர்கள், அவங்க தகப்பனார் தாத்தா நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, அதுல அவங்க செலவழிச்சாங்கன்னு சொன்னா நம்ம யாரும் கேட்க போறது இல்லை. இது முழுக்க முழுக்க அந்த சபையினர் கொடுக்கக்கூடிய ஒரு காணிக்கை. ஒரு பெரிய சபை அது. அந்த காணிக்கை வைத்துக்கொண்டு உங்க மாசம் மாசம் போறாங்க, எனக்கு தெரியும் 100%. அப்ப இப்படி ஊழியங்கள் இருக்கு. இன்னும் சிலரை நான் பார்த்திருக்கிறேன், கர்த்தருடைய ஜனங்கள் கொடுக்கிற காணிக்கைய அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை தாண்டி ஆடம்பரத்துக்கு பயன்படுத்துறவங்க இருக்கிறாங்க. பெரிய பெரிய ரோல்ஸ் ராய்ஸ் காரில் தான் போவாங்க, பெரிய பெரிய ஹோட்டலில் தான் தங்குவாங்க. ஒரு முறை சாப்பிட போனால் 10,000 15,000 குறைஞ்சு பில்லு வந்தால் அதை கௌரவ குறைச்சலா நினைக்கிறாங்க. இப்படிலாம் இருக்கிறாங்க, நானே பார்த்திருக்கிறேன் சிலரை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா உண்மையான ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். ஒரு முறை ஒரு தேசத்துக்கு போவதற்கு ஒரு விசாவோ ஒரு பாஸ்போர்ட்டோ, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு முன்னால, அதோடைய வெரிஃபிகேஷனுக்காக காவல்துறை அதிகாரிகள் வந்தாங்க என் வீட்டுக்கு. வந்து நான் தானா அப்படின்னு சொல்லி அந்த பாஸ்போர்ட் செக் பண்ண வருவாங்கல்ல, அதற்காக என் வீட்டுக்கு வந்தாங்க. வந்துட்டு என்னுடைய பாஸ்போர்ட்டு என்னுடைய விலாசம் எல்லாம் சரிதானா, நான் சொல்லுவது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால். வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு என் கூட கொஞ்சம் நேரம் உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தங்களுடைய காரியங்களை ரிலாக்ஸ்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. வந்தவர் ஒரு உயர்நிலை காவல் அதிகாரி. அவர் என்கிட்ட சொன்னார், எனக்கு கிறிஸ்டியானிட்டினா ரொம்ப பிடிக்கும் பிரதர், ஆனால் நான் கிறிஸ்தவர் அல்ல, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதில் சம்திங் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னார். எதை வச்சு சொல்றீங்கன்னு பக்கத்தில் இருந்த இன்னொரு ஒரு அதிகாரி கேட்டார் அவரிடத்துல. அவர் சொன்னார், நான் ஸ்டேஷன் டியூட்டியில் ஒரு குறிப்பிட்ட நகரத்தில் நான் அங்கே வேலை செய்து கொண்டிருந்த போது ஒரு நாள் ராத்திரியில பஸ் ஸ்டாண்டில் தூங்கி கொண்டிருந்த சந்தேகத்துக்கிடமான ஒரு நபரை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க.
என் ஸ்டேஷன்ல கொண்டு வந்து நாளை காலையில் ஐயா வரட்டும், அவர் விசாரணை பண்ணித்தான் உன்னை விடுவாருன்னு சொல்லி அவர் எவ்வளவோ கெஞ்சி பார்க்கிறாரு. கொஞ்சம் வயசானவர், அவருடைய தாடி, அவருடைய தோற்றம், அவருடைய எளிய அந்த வஸ்திரம், ட்ரெஸ்ஸு, அவர் போட்டிருக்கிற ஒரு ஜோல்னா பை, இதெல்லாம் பார்த்தா சந்தேகம் வருது. ராத்திரி நேரத்தில் இங்கே என்னையா படுத்திருக்க பஸ் ஸ்டாண்டில் அப்படின்னு சொல்லி அவரை தள்ளிட்டு வந்து ஸ்டேஷனில் படுக்க வச்சுட்டாங்க. காலையில் நான் ஸ்டேஷனில் டியூட்டிக்கு போனேன். அப்போ அவர் அங்கே உள்ள ஒரு ஓரத்தில் அப்படியே கீழே உட்கார்ந்து இருக்கிறார் நடுங்கி கொண்டே. நான் அவர் யார் இந்த பெரியவர், அவருக்கு டீ வாங்கி கொடுங்க, பன்னு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவரை அழைத்து விசாரித்தேன். யார் யார் நீர் அப்படின்னு கேட்டேன். நான் பஸ் ஸ்டாண்டில் படுத்திருந்தேன் ஐயா, என்னை சந்தேக கேஸில் பிடிச்சி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னார். நீங்கள் யார் அப்படின்னு நான் கேட்டேன். அவர் சொன்னார், நான் பக்கத்து ஊரில் இருக்கிற ஒரு ஊழியக்காரன், ஒரு கிறிஸ்தவ ஊழியக்காரன். இயேசு என்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து என்னை ரட்சித்தார். அந்த செய்தியை நான் மற்றவங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுற நான் இந்த ஊழியத்தை செய்கிறேன். என்னுடைய வீடு ஒரு சின்ன வீடு. என் மனைவி கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான் இறந்து போயிட்டாங்க. ஒரு சின்ன குடிசை வீடு, ஒரு ஒட்டு தாழ்வாரத்தில் நான் குடியிருக்கிறேன். அப்போ நான் என்ன செய்வேன்னா, இதற்கு நான் ஒவ்வொரு நாளும் பஸ் ஸ்டாண்டில் நின்று இயேசுனுடைய அன்பை மற்றவர்களுக்கு சொல்வதற்கு கைப்பிரதிகள், சின்ன புத்தகங்கள் இதெல்லாம் அங்கே நின்று விநியோகித்து கொண்டிருப்பேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து யாராவது கேட்டாங்கன்னா என் சாட்சியையும் சொல்லுவேன் அவங்ககிட்ட. சொல்லி இதை படிச்சு பாருங்க ஐயான்னு சொல்லுவேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு யார் உதவி செய்கிறா, யார் இதுக்கெல்லாம் பின்னால பணம் கொடுக்குறா அப்படின்னு கேட்டேன். ஏன் கேட்டேன்னு சொன்னா, பல ஊழியக்காரர்களுக்கு வெளிநாட்டிலேருந்து பணம் வரும்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால அவர்கிட்ட அந்த கேள்வி கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், எனக்கு யாரும் எதுவும் கொடுக்கலங்க, இயேசு எனக்கு உயிரை கொடுத்தார், ஜீவனை கொடுத்தார், இன்னைக்கு மரித்தால் பரலோகத்து போயிருவேங்கிற நம்பிக்கையை கொடுத்தார். இதை நான் மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறக்காக தான் கொண்டு வந்து கைப்பிரதி கொடுக்கிறேன். இந்த கைப்பிரதி வாங்குவதற்கு கூட என் கையில எந்த பணமும் கிடையாது, காசும் கிடையாது. அதனால நான் என்ன செய்வேன், மாசத்துக்கு ஒரு முறையோ இருமுறையோ ஆஸ்பத்திரிக்கு போய் என்னுடைய ரத்தத்தை கொடுப்பேன். அந்த ரத்தத்தை கொடுத்தா ஒரு சின்ன தொகை கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க. அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்து கைப்பிரதிகளும் சுவிசேஷ பிரதிகளும் வாங்கி மற்றவர்களுக்கு விநியோகம் பண்றேன் அப்படின்னு அவர் சொன்ன போது எனக்கு அப்படியே அழுக வந்துருச்சு. இது எப்படி ஒரு மனிதன் ஒரு கடவுளுக்காக மாசந்தோறும் இவர் இருக்கிற நிலைமையை பார்த்தாலே பயங்கரமா இருக்கு, எலும்புந்தோலுமா இருக்கிறார், ரத்தத்தை வித்து அதுல கைப்பிரதி வாங்கி அதுல சின்ன சின்ன வேதாகம பிரதிகளை வாங்கி மற்றவர்களுக்கு கொடுப்பாரா? சாப்பாட்டுக்கு என்ன செய்யறீங்கன்னு கேட்டேன். இப்படி கைப்பிரதி கொடுக்கும்போது யாராவது கிறிஸ்தவர்களை பார்த்தா எனக்கு ஏதாவது டீ வாங்கி கொடுப்பாங்க, அல்லது கையில ஒரு சின்ன ஒரு காணிக்கை ஏதாவது கொடுப்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி எனக்கென்று கொடுப்பதற்கு யாரும் எந்த நிறுவனமும் ஸ்தாபனம் இல்லைன்னு சொன்னார். அவருடைய கையை நான் பார்த்தேன். அதுல ஊசி குத்தின அடையாளங்கள், தழும்புகள், இதெல்லாம் வச்சு அப்ப நான் நினைச்சேன், தான் காணாத ஒரு கடவுளுக்காக ஒரு மனிதன் அந்த ரத்தத்தை கொடுக்க துணிஞ்சா, மாசந்தோறும் ரத்தத்தை கொடுக்க துணிஞ்சா, உண்மையிலே அந்த கடவுள் எவ்வளவு இந்த மனுஷன் அவருக்கு அவர் செஞ்சிருக்கணும், இவர் அவருடைய அன்பை எவ்வளவு ருசிச்சிருக்கணும், தன்னுடைய உயிரை கொடுக்க கூட ரத்தத்தை கொடுக்க துணிஞ்சாரே அப்படின்னு எனக்கு ஒன்று ஒரு மாதிரி கண்கள் குளமாயிருச்சு. நானே அவருக்கு கொஞ்சம் காசு கொடுத்து ஒரு புது துணி எடுத்து கொடுத்து ஜீப்பில் கொண்டு போய் வீட்டில் இறக்கி விட்டுட்டு வந்தேன். அன்றிலிருந்து இந்த கிறிஸ்தவர்கள் மேலே எனக்கு ஒரு அலாதி மரியாதை உண்டு, உண்மையான கிறிஸ்தவர்கள் மேலே அப்படின்னு அவர் சொன்னார். இது ஒரு போலீஸ் அதிகாரி, காவல்துறை அதிகாரி நேரா என்கிட்ட சொன்ன, நான் கேட்ட ஒரு சாட்சி. அப்ப தன் இரத்தத்தை விற்று சுவிசேஷ பிரதி வாங்கி ஊழியம் செய்யற ஊழியக்காரனும் இருக்கிறாங்க. அவர்களுக்கு யாராவது கை தூக்கி விட்டா, அவங்களுக்கு உதவி செய்தா, அவர்களை குறித்து கேள்விப்பட்டு உதவி செய்தா அவங்க இன்னும் எவ்வளவு செய்வாங்க. அப்ப நமக்கு ரெண்டு பக்கமும் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம கொடுக்கிற காணிக்கைகள்ல ஆடம்பரமான பங்களாக்கள் கட்டி பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா போய் பப்ல ஆடிக்கிட்டு இருக்கிறான். சில ஊழியக்காருடைய பிள்ளைகள் பெரிய பெரிய கிரிக்கெட் மேட்சுகள்ல 10,000 15,000க்கு டிக்கெட் வாங்கி பார்க்குறாங்க. இதெல்லாம் யாருடைய பணம்? அவங்க எங்கேயும் வேலை செய்கிறாங்களா, எங்கேயும் வாங்குறாங்களா, அல்லது என்ன செய்கிறார்கள்? முழுக்க முழுக்க காணிக்கை பணம். அப்ப அதை மிஸ்யூஸ் பண்றவங்களும் இருக்கிறாங்க. உண்மையிலேயே கர்த்தருக்கு ஊழியம் செய்வதற்கு தன் ரத்தத்தை சிந்துகிறவர்களும் இருக்கிறாங்க.